வணக்கம், welcome to Life Horoscope Spiritual channel.
22nd July 2025. இந்த நாள் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, முதல்ல தேய்பிறை நட்சத்திரத்தில் வந்து மிருகசீரிடம், மகா நட்சத்திரங்கள் 4ல் மிருகசீரிடம் 1. மிருகசீரிடத்தில் பிறந்தவங்க குறிப்பாக மிதுன ராசியை சேர்ந்தவங்களா இருந்தீங்கன்னா இந்த டே பர்டிகுலராக வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஃபேவராக தான் இருக்குது. பாசிட்டிவ் சைடில் முதல்ல என்ன இருக்குன்னு பார்ப்போம். நாள் வந்து செவ்வாய்க்கிழமை. ஒரு பிரார்த்தனை வேண்டுதல் அப்படின்னா முருகன் உகந்த தெய்வம். இந்த நாளில் வந்து சுவாமி முருகனை மனதார நினைச்சு ஏதோ ஒரு விஷயம் தொடங்குறீங்க, அது குறிப்பாக வந்து உங்கள் உடம்புல உள்ள நோயை தீர்க்கணும், உங்களுக்கு ஒரு கஷ்டத்தை தீர்க்கணும், கடனை தீர்க்கணும், வருத்தம் எல்லாம் போயிடணும், குடும்பத்தில் இருக்கிற சண்டை சச்சரவு, பகை, மன வருத்தம் இதெல்லாம் நீங்கணும், கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை வரணும்னு சொல்லி ஒரு பிரார்த்தனை செய்து விளக்கேற்றி ஒரு வழிபாடு செஞ்சீங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். பாசிட்டிவ் சைடில் வந்து நிறைய விஷயம் பார்க்கும்போது சனி, சுக்கிரன், சூரியன், புதன்லாம் நல்லா ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ஸோ பயணங்கள் சுபமாக இருக்கும். படிப்பு, கல்வி, வித்தை, எழுத்து தொடங்குறதுக்கோ இல்லை அதை கற்றுக்கிறதுக்கோ இல்லை யாரையோ சந்திக்கிறதுக்கோ நல்லாயிருக்கும். யார் கூடயாவது தொலை தொடர்பு ஃபோன் மூலிமா கம்யூனிகேட் பண்ணி ஏதோ ஒரு விஷயத்தை கன்வே பண்ணுறீங்க, ரிசீவ் பண்ணுறீங்க, ஒரு பாசிட்டிவ் ஆன்சர் கிடைக்குது, சப்போர்ட் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு நல்ல நாளாக இருக்குது. மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஏன்னா சந்திரன் குரு ஃபர்ஸ்ட் ஹவுஸில் மைண்ட் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், பாசிட்டிவ் தாட்ஸ் வரும், பெரிய பேரோட பிளெஸிங் கிடைக்கிற மாதிரி தெரியும், எல்லாம் வாழ்த்துவாங்க உங்களை, அது ரொம்ப நல்லா இருக்குது. சனி 10ல் ஹார்ட் ஒர்க் எல்லாம் நல்லா இருக்கு. செவ்வாய் கேதுவோட 3ஆம் இடத்துல பெரிய மைனஸ் சொல்ல மாட்டேன். அதாவது உங்களுக்குள்ள ஒரு தைரியத்தை திடீர்னு அப்படியே குறைக்கிற மாதிரி இருக்கும், நடக்குமா நடக்காது, ஒரு சந்தேகம், ஒரு தைரிய குறைவுன்னு சொல்லுவோம். அது இல்லாமல் இருக்க தான் நான் முருகனை வணங்க சொன்னேன். மற்றபடி நாள் நல்லா இருக்கு, முயற்சி ஜெயிக்கட்டும், உங்களுடைய கஷ்டங்கள் தொலைந்து ஓடட்டும். வாழ்த்துக்கள்.
உங்களுடைய ஒரு பர்சனல் ஹாரோஸ்கோப்பில் உள்ள நிறைய டவுட்ஸ் இருக்கும், நிறைய கிளாரிஃபிகேஷன் தேவைப்படும். ஏதாவது ஒரு சிங்கிள் கொஷின் கூட இருக்கும், ரிலேட்டட் வித் மேரேஜாக இருக்கலாம், இல்லை ரிலேட்டட் வித் உங்களோட ஜாப் ஆர் கரியராக இருக்கலாம், உங்கள் எஜுகேஷனை பற்றி இருக்கலாம், உங்கள் ஹெல்த்தை பற்றி இருக்கலாம், உங்கள் ட்ராவலை பற்றி இருக்கலாம். இந்த மாதிரி சந்தேகங்களுக்கு லைஃப் ஹாரோஸ்கோப் எங்களோட டீமில் நல்ல ஒரு தேர்ச்சி பெற்ற ஆஸ்ட்ராலஜிஸ்ட் டீம் இருக்குது. அந்த ஆஸ்ட்ராலஜிஸ்ட் உங்களுக்கு வந்து பெஸ்ட்டு சர்வீஸை கொடுப்பாங்க. ஸோ தேவைப்படுறவங்க www.lifehoroscope.in இந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து அந்த சர்வீஸை பயன்படுத்திக்கலாம். அண்ட் டிஸ்பிளேல தெரிகிற நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய தேவையான அப்பாயின்மெண்ட்டை ஸ்கெடியூல் பண்ணிக்கலாம். Thank you.